வணக்கம், பிரபஞ்ச அழகி யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன அப்படின்னா, இது பாருங்கள், பால் கொழுக்கட்டை. பால் கொழுக்கட்டைக்கு நான் வந்து உருட்டி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. கடையில் தான் வாங்கியிருக்கேன், எங்கிட்டையும் இருக்குது. ஆனாலும் இது கொழக்கட்டை மாவு. இந்த மாவு என்ன பண்ணணும் அப்படின்னா, இதே எல்லாமே பண்ணியிருப்பாங்க, கழுவி நல்லா காய வச்சுருப்பாங்க. அதனால் வந்து இதில் ஒரு கப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு அரை கப்பு வெந்நீர் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு எண்ணெய் போட்டுட்டு இந்த மாவை அதில் போட்டு நல்லா கலரிடணும். பிறகு அதை நல்லா நல்லா பிசைஞ்சு எடுத்தால் இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கணும். உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் வந்து நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு கொழுக்கட்டையை இதில் போட்டு நல்லா வேக வைக்கணும். இப்படி வரும். இதுதான் பால் கொழுக்கட்டை. நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இதை நல்லா வேக வச்சு நல்லா எடுத்து நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்ச உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா, மறுபடியும் வேக போட்டிருப்போம் இல்லையா, அதில் வந்து என்ன பண்ணணும்னா, வெல்லம் ஏலக்காய் தூள் பண்ணி அதில் போட்டு நல்லா ஜீரா மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கொழக்கட்டை நல்லா வெந்தவுடனே அதில் ஊற்றிட வேண்டியதான். ஊற்றணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் ஊற்றிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. தேங்காய், வெல்லம், ஏலக்காய் எல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் பண்ணி பாருங்கள். கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. Thank you. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thank you. பிரபஞ்சத்திற்கு நன்றி.